அருமை தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்ததை கண்டித்து நீதி கேட்டு இந்த பறையருடைய சொந்தங்கள் அனைவரும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை இந்த காவல்துறைக்கு படுகொலை செய்யப்படுகிறது என்ற உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தயவு செய்து தெளிவுபடுத்த வேண்டும். உளவுத்துறைக்கு முக்கியமாக இந்த ஆம்ஸ்ட்ராங் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுவது உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? இந்த அரசியல்வாதி நாய்களுக்கு தெரியுமா தெரியாதா? தயவு செய்து சொல்கின்ற இந்த எனது தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்தது கூலிப்படை. இவர்களெல்லாம் குற்றவாளிகள் அல்ல. குற்றவாளிகள் என்று சொல்ல போனால் என்று ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் தான் எங்களுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு அவர்கள்தான் கொலையாளிகள், அவர்கள் தான் அக்யூஸ்டர். எனது தலைவர் ஆசி தம்பி பேசும்போது கூட மிக அருமையாக சொன்னார், நாங்கள் பழிக்கு பழி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், ஆனால் காப்பாற்றுவதற்கு இந்த திராவிட இயக்கம் அவர்கள் உறுதுணையாக இருக்கின்றது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்த கையவர்கள் தயவு செய்து நான் சொல்கின்றேன், நாங்கள் எல்லாம் பறையர் இனத்தை சார்ந்தவர்கள். நீ சரியான ஆம்பளைனா நீ ஒன்றுக்கு ஒன்று அழைத்து பாருங்க, கூலிப்படை விடுறா, ஏ கூலிப்படை விடு, நீ ஒன்றுக்கு ஒன்று அடிச்சு பாரு. என்னுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் துப்பாக்கி இருக்கு, கவர்மெண்ட் தான் கொடுத்திருக்கு. ஆனா இந்த நடந்த விஷயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழுக்க முழுக்க அவங்களுக்கு பங்கு உண்டு சொல்லு. ஆனா அதுக்கு தான் அத்தனை அமைப்பு சேர்ந்து நாங்க நீதி கேட்டு சிபிஐ விசாரணை நடத்துன்னு சொல்றோம். ஆனா இந்த காவல்துறை நடத்த மாட்டேங்குது, இந்த திமுக ஆட்சி நடத்த மாட்டேங்குது. ஏன் நடத்த மாட்டேங்குது? காரணத்தை சொல்லு. அமைச்சர் பெருமக்கள் பூரா ஓட்டுக்கு வந்துருவான், பழைய ஓட்டு வீழாது. ஆனா இனிமேல் நாங்க சுதாரிச்சுக்கிட்டோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக கட்சிக்காரன் சேரிக்குள்ள உள்ளே நுழைஞ்சாலும் வெளியில் போகும்போது அறவரையாட்டம் போகணும். நன்றா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைய தினம் ஆணவ படுகொலையிலிருந்து எல்லாமே நடப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை.
இங்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. படுகொலை படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. அத்தனை பேரும் சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எங்களது தலைவர் ஆசை தம்பி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், தயவு செய்து இந்த வழக்கை மூன்று மாதத்திற்குள் முடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்று நினைத்தால் நீங்கள் நீதித்துறை நீங்கள் கொடுக்க வேண்டாம். எங்களுக்கென்று கோர்ட்டு இருக்கின்றது. ஆசை தம்பியுடைய கோர்ட்டு, அந்த கோர்ட்டு உங்களை தீர்மானிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கின்றேன். ஒரு பல ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆத்தூரில் ராஜலட்சுமியினுடைய அன்பு சகோதரி ராஜலட்சுமி படுகொலை செய்யப்பட்டது. கழுத்தை அறுத்து தனியாக வைத்தார்கள். இதை எடுத்து செய்வதற்கு தலித் அமைப்புகள் ஆள் இல்லாத காரணத்தால் என்னுடைய சகோதரி ராஜலட்சுமிக்கு நீதி கேட்டு சேலம் மாவட்டத்தில் அனைத்து கிராமத்திலும் அனைத்து தாலுகாவிலும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தோம். இதற்கென்று தனியாக ராஜலட்சுமியுடைய படுகொலைக்கென்றே தனியாக ஒரு வழக்கறிஞரை ஒரு அரசு நியமனம் செய்ய வேண்டும். அந்த அரசு வழக்கறிஞர் தான் தன்னுடைய தலைவர் ஆசை தம்பி அவர்கள். திறம்பட வழக்கறிஞரை திறம்பட வழக்குகளை சந்தித்து அந்த பையனுக்கு சேலம் கோர்ட்டில் மரண தண்டனை வாங்கி கொடுத்த ஒரே அமைப்பு மக்கள் தேசம் கட்சியுடைய அமைப்பு. அவருடைய நீதிபதி என்ன சொன்னார் என்று தெரியுமா? தயவு செய்து நல்லா கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உளவுத்துறைக்கும் சரி, தன்னுடைய பறையர்ந்த சொந்தங்களுக்கும் சரி, அந்த நீதித்துறை நீதி அரசர் என்ன செய்தார் என்றால், நான் உன்னை பிணையில் விட்டு விடுவேன், ஆனால் ஆசாரியுடைய கோர்ட்டு உன்னை சும்மா விடாது, கழுத்தை துண்டாக்கி விடும். அது வேண்டுமா, எனக்கு மரண தண்டனை வேண்டுமா என்று இரண்டே கேள்வி கேட்டார். அதற்கு அவன் சொன்னான், அந்த சிறுவன், அந்த கொலையாளி, எனக்கு மரண தண்டனை போதும், நான் உயிருக்கு பயந்து கொண்டாவது இந்த சிறைச்சாலையில் நான் சிறைவாசம் செய்கிறேன் என்று சொன்னார். அப்படியாப்பட்ட தலைவர் அன்றைக்கு சொன்னார், எனது அருமை எனது அருமை தலைவர் சமத்துவ நாயகன், பல்வேறு வழக்கறிஞர்களை உருவாக்கிய ஒரே மாமனிதர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருடைய கொலை வழக்கில் சரியான தீர்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஆசியாருடைய கோர்ட்டு தனி நீதிமன்றம் அமைத்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் என்பதை இந்த சங்கரன்கோவில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நான் தென்னன் தெளிவாக சொல்கின்றேன். இதுதான் முக்கியமான செய்தி. ஆனால் பறையர் சொந்தங்கள் அனைவரும் தயவு செய்து யாரும் கலையாமல் கட்டுக்கோப்பாக எதையும் சந்திப்பதற்கு தயாராக வேண்டும். நான் ஒன்றும் நான் ஒன்றும் ஆதிக்கத்திற்கு எதிராக நான் பேசவில்லை. என்னுடைய பறையரின சொந்தங்களை தொட்டால் திருப்பி அடிப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள். அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். விலை போகாதீர்கள். காவல்துறை உங்களை மிரட்டும், காவல்துறை உங்களை மிரட்டும். ஆனால் மிரட்டுக்கு அஞ்சாதீர்கள். காவல்துறை ஒன்றும் நமக்கென்று எதிரிகள் அல்ல. ஆனால் எந்த அளவிற்கு இந்த பழைய சார்ந்தவர்களை மிரட்டியும் நினைக்கின்றதோ அந்த மிரட்டலுக்கு அப்பாற்பட்டு எதிராக எதிர்த்தாக்கல் செய்வதற்கு நாம் தயாராக வேண்டும். ஆதிக்கம் ஒழிக்கின்றதா, தீண்டாமை ஒழிகின்றதா, பறையர் சொந்தங்கள் அனைவரும் வீதிக்கு வந்து போராடக்கூடிய சூழ்நிலையாகத்தான் உருவாக வேண்டும். பறையர்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் ரத்தம் சிந்துவதற்கு கூட நாங்கள் தயங்க மாட்டோம். எத்தனை ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்தாலும் நாங்கள் எதிர்த்தாக்குதலுக்கு, நாங்கள் சந்திப்பதற்கு தயாராகவும் தயாராகவும். இனிமேல் இந்த பறையர்களுக்கு எந்த இழப்பீடு நடந்தாலும் எதிர்த்தாக்குதல் செய்வதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம். இது சும்மா ஒரு கூட்டம் அல்ல. அன்பு தம்பிகள், நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. நாங்கள் சோர்ந்தவர்கள் அல்ல. தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையர் சொன்னது போல அகலமது அத்துமீறி துமிறுகிறது திருப்பி அடிக்கின்ற பூர்வீக குடியில் பிறந்த பறைய வம்சத்தை சார்ந்தவர்கள். இனிமேல் நாங்கள் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல, எதையும் நேராக சந்திப்பவர்கள். தயவு செய்து கூலிப்படையை விட்டுவிட்டு எதிரிக்கு எதிராக மோதுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கும், நீங்கள் தயாரா என்று இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். என்னை பேச அழைத்த அத்தனை பறையர நல்ல உறவுகளுக்கும் மற்ற தலைவர்களுக்கும் இந்த அளவிற்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர் காக்கி சட்டை அணிந்த காவல்துறை அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி வணக்கம். ஜெய் பீம்! ஜெய் பீம்! நன்றி.